ஐயா, காக்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா உணவு வைக்கிறது அந்த எடுத்துச்சுன்னா அது முன்னோர்கள் வந்து எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் எல்லா பறவையும் வந்து எடுக்குதுங்க. அது வந்து நல்லதா கெட்டதுங்களா ஐயா காக்கா?
இவ்வினா பிரபஞ்ச மகாசபையில் நீரே ஒரு முறை வினா தொடுத்தீரே, அகத்தியன் பதிலளித்தோமே, எமக்கு நினைவிருக்கின்றதே இல்லையா?
இல்லை, கேட்டாங்க, ரொம்ப பேர் கேட்டிருக்காங்க.
வேறு நபர் கேட்டிருக்கின்றார், வேறு சீடர்.
நிறையா பேர் கேட்டிருக்காங்க. பிரம்ம முகூர்த்தத்தையும் எல்லாரும் ரொம்ப கேட்டிருக்காங்க. கோபூஜையோட மகிமையும் எல்லாரும் கேட்டிருக்காங்க. ரொம்ப கேள்விகள் கேட்கப்பட்ட கேள்வி.
முன்னோர்கள் வந்து எடுக்கிறாங்க காக்காய் உணவு வந்து அப்படிங்கிறாங்க, அதை கேட்டேன்.
காகம் எடுத்தாலும் எத்தகைய பறவை இனம் வந்து அத்தகைய உணவினை எடுத்தாலும் அதற்குள்ளெல்லாம் முன்னோர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
காகம் மட்டுமல்ல, அழைத்தவுடன் வருவது காகம் மட்டும்தான் வரும். ஏனெனில் அதுதான் இரை தேடி அங்கும் அங்கும் தன் குஞ்சுகளுக்கு கொடுப்பதற்காக பறந்து விரிந்து கிடக்கின்றது. மற்ற பறவை இனங்கள் எல்லாம் அவரவர்களுக்குரிய உணவுகளை ஆங்காங்கு ஆங்காங்கு சேகரித்து அவரவர்கள் உணவுண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய.
காகம்தான் அத்துணை அதன் இனத்தை எல்லாம் அழைத்து வந்து உணவு உண்ணுகின்றது. அதற்காகவே காகம் உண்டால்தான் முன்னோர்கள் உண்கின்றார்கள் என்று பொருளல்ல. எத்தகைய உயிரினங்கள் நீர் வைக்கின்ற உணவினை உண்டாலும் அதற்குள்ளும் சிவம் இருக்கின்றார், அத்துணை முன்னோர்களும் மூத்தோர்களும் இருக்கின்றார்கள் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நம.
அது ஒன்றும் குறையல்ல. காகம் எடுக்கவில்லையே, குருவி வந்து சாப்பிட்டு விட்டு சென்று விட்டதே என்ற கவலை அவசியமில்லை. அத்துணை உயிர்களுக்குள்ளும் அனைவரும் இருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம். இது வேடிக்கைக்காக அகத்தியன் உரைக்கின்றோம், நகைப்புக்காக. இவ்வினா தொடுத்து நல்ல ஆசிகள் பெறுகின்ற அற்புதமான நிலை கொண்ட சீடனுக்கு அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.